வணக்கம். இந்த சேனலை பார்ப்பதற்கு முன்பு ப்ளீஸ் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப். நன்றி. காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதர் கோவிலின் சோமாஸ்கந்தர் உற்சவர் சிலை சேதமடைந்ததால் புதிய உற்சவர் சிலை செய்ய 2015 இல் முடிவு. சிலைகள் செய்வதற்காக பக்தர்களிடமிருந்து சுமார் 312 சவரன் தங்கம் நன்கொடையாக பெறப்பட்டு புதிய சோமாஸ்கந்தர் உற்சவர், ஏலவார்குழலி அம்மன் என இரு சிலைகள் சுவாமிமலையில் செய்யப்பட்டன. புதிய சிலைகள் செய்வதில் தங்கம் சேர்க்கப்பட்டதில் பல்வேறு சந்தேகம் எழுந்ததால் தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் பல்வேறு தகவல்கள் பெறப்பட்டன. தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் பெற்ற தகவலின் அடிப்படையில் அளித்த புகாரின்படி சிவகாஞ்சி போலீசார் 2017 இல் வழக்கு பதிந்தனர். சிவகாஞ்சி போலீசார் பதிந்த வழக்கைத் தொடர்ந்து முத்தையா ஸ்தபதி, செயல் அலுவலர் முருகேசன், அர்ச்சகர் ராஜப்பா, அறநிலையத்துறை முன்னாள் கமிஷனர் வீரசண்முகமணி உள்பட 9 பேரை குற்றவாளிகளாக சிலை கடத்தல் தடுப்பு பிரிவு போலீசார் கைது செய்தனர். 312 சவரன் தங்கம் பக்தர்களிடமிருந்து பெறப்பட்டதாகவும் ஐடி நிபுணர் குழு மூலம் புதிதாக செய்த சிலைகளை ஆய்வு செய்ததில் துளி தங்கம் கூட சிலையில் இல்லை எனவும் திருத்தப்பட்ட FIR வழக்கு பதியப்பட்டுள்ளது.